ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என் ஹஸ்பண்ட் பாப்பா எல்லாரும் மண்டைக்காடு திருவிழாவுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டோம். பாப்பாவை வந்து நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி விட்டுட்டேன். இல்லைன்னா ரொம்ப அடம் பண்ணுவாள். நான் எங்கே போனாலும் பாப்பாவுக்கு வந்து ஒரு செட்டு டயப்பரு, ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஒரு டவலு, வாட்டர் பாட்டில், அவளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துப்பேன். ரொம்ப லேட் ஆகுதுன்னா பால் காய்ச்சி ஃப்ளாஸ்கில் எடுத்துப்பேன். இல்லைன்னா வேறு ஏதாவது ஃபுட்டு கூட நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த குர்த்தி என்னோடய ரொம்ப ஃபேவரட். இதை எடுத்து வச்சுருக்கும் போதே பாப்பா வந்துட்டா, பிஸ்கெட் சாப்பிட்டுட்டே இருந்தா. அப்புறம் காரில் ஏறினதும் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டு. டேஷ்போர்ட்லேருந்து இந்த கூலர்ஸை பார்த்துட்டாளா, இதை எடுத்து போட்டுட்டு நம்ம வெளியில் கிளம்புறோன்னு சொன்னால் போதும், அவளை விட குஷியாக யாராலையுமே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப குஷியாயிடுவா. அப்புறம் போகிற வழியிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்க்கிங் தான். இதை பார்த்ததுமே முடிவு பண்ணிட்டோம், சரி பயங்கர ரஷ்ஷாக தான் இருக்க போகுதுன்னு. பார்க்கிங்கெல்லாம் இடம் இருக்குது. ஆனால் இதில் ஒரு என்ன ட்ராபேக்னா, இந்த பார்க்கிங் விடுற இடத்துல இருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வந்து நடந்து போனால் தான் அந்த திருவிழா நடக்கிற இடத்துக்கு போக முடியும். அப்படியே வா பார்த்துட்டே நடந்து போகணும் அப்படின்னா ஜாலியாக தான் இருக்கும். நடக்கிறது ஒரு எக்ஸசைஸ் தான். ஆனால் இந்த நடந்து போகிற பாதை முழுக்க என்னென்னா இந்த மாதிரி ஜூஸ் ஷாப்பு, ஐஸ்கிரீமு அப்படி இருந்தது. நிறைய வெளியூர்லேருந்து தான் மக்கள் வருவாங்க மண்டைக்காடு திருவிழாவுக்கு. அப்புறம் கேரளா சைட்லேருந்து வருவாங்க. நிறைய வேனு வண்டியெல்லாம் பிடிச்சி வருவாங்க. இந்த மண்டைக்காடில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னா, எல்லோரும் சேர்ந்து உட்காந்து விளப்புறத்தில் உட்காந்து சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், அங்கே ஒரு ஃபேமிலி ஏதோ உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு நல்ல அனுபவம் தான். அப்புறம் நைன்டிஸ் கிட்டாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் தெரியும், இந்த மாதிரி வீடெல்லாம் இப்போ மேக்ஸிமம் கிடையாது. ஆனால் இந்த கோயிலுக்கு நடந்து போகிற இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு வீடு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சா, சரி அதான் ஒரு கிளிப் எடுக்கலான்னு எடுத்தேன். இங்கே பாருங்கள், எங்கள் பாப்பாவை கூலர்ஸை கழட்டவே இல்லை. ஜாலியாக அவங்க அப்பா கூட அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்கா. அப்புறம் எல்லா இடத்துலையுமே வந்து போலீஸ் போட்டிருந்தாங்க. போலீஸ் பாதுகாப்பு வந்து எந்த வித குறைச்சலும் இல்லை. பார்க்கிங்கில் இருந்து எல்லா இடத்துலையுமே போலீஸ் இருந்தாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஸ்வீட் கார்ன் பார்க்குறதுக்கே அப்படியே டெம்ப்ட் ஆகுதா? யாருக்கெல்லாம் ஸ்வீட் கார்ன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஸ்வீட் கார்ன் ஒத்துக்காது. சரி பாப்பா வாங்கலான்னு அவள் வந்து அந்த வித்து வித்தாக இருக்கிறத அப்படியே முழுங்கிடுவா. அதனால அவளுக்கும் வாங்கலை. அப்புறம் இந்த பிளாட்ஃபார்ம் மாதிரிப்பட்ட ஷாப்பெல்லாம் நிறைய இருந்துச்சு. இங்கெல்லாம் நல்லா சீப்பாக நல்லா வாங்கலாம். அப்புறம் ஏதோ இந்த எலி ஜோசியம், யாருக்கெல்லாம் எலி ஜோசியம் பார்த்த அனுபவம் இருக்குது, யாருக்கெல்லாம் இது நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் திருவிழான்னா பலகாரம் இல்லாமல் எப்படி, நம்மளே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சுய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் முடியாது. அதுவும் இந்த தேன் குழலெல்லாம் நான் அடிமை. அப்புறம் நான் சொன்னேன்ல, மக்களெல்லாம் வெளியில் உட்காந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் பாருங்கள், ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட பயங்கர ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே லைஃப்பில். அப்புறம் இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பானிபூரி, காலிஃப்ளவர், எப்பா சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சாலும் இந்த கடைங்களை பார்த்தா மனசு அப்படியே அலை பாஞ்சிரும். அப்புறம் எல்லா இடத்துலையும் பொம்மை எல்லாம் போட்டிருந்தாங்க. நூறு ரூபாயிலேருந்தே பொம்மை எல்லாம் இருந்துச்சு. நான் பாப்பாவுக்கு நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி தான் பொம்மை வாங்கினோம். அவள் எதுவுமே மேக்ஸிமம் அடம் பிடிக்க மாட்டாள், விளையாடவும் மாட்டாள். வீட்டில் இருக்கிற கிச்சன் பொருளுக்கு தான் விளையாடுவாள். அப்புறம் இது வந்து தோட்டம், நம்ம ஏதாவது மாங்காய் பறிக்கிறது இதெல்லாம் யூஸ் ஆகும். நல்ல சீப்பான ரேட்டில் தான் போட்டிருந்தாங்க. இரநூறு முந்நூறுரூபாய்க்கு இந்த மூங்கில் தோட்டம் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஏணி இருந்தது. நிறைய புது புது விஷயங்களெல்லாம் மண்டைக்காடு திருவிழாவில் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்னா ஏதோ இந்த ஃப்ளவர் வேஸ் தாங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் நான் வந்து நிறைய ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினேன்னா அதனால் இதை வாங்க முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா அப்புறம் ஒரே ஃபீலிங்ஸ் ஆகிடுச்சு, ச்சே நம்ம எல்லாத்தையுமே ஆன்லைனில் வாங்குகிறோமே, நேரில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் இந்த கத்தி கடைக்கு வந்தோம். வீட்டு தேவை ஒரு சின்னதும், அப்புறம் சிக்கன் மட்டன் எல்லாம் வெட்டுறது ஒரு பெருசும் வாங்கினாங்க என் ஹஸ்பண்டு. இரநூத்தம்பதுன்னு சொல்லி நூற்றி எண்பது ஆ இருநூறுபா ஏதோ கொடுத்தாங்க. நல்லா இருந்தது, நல்லா பெரிய கத்தி. அப்புறம் இந்த மாதிரி கிளிப்பு பாசி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே பாருங்கள் ரோல் ஐஸ்கிரீம். பாப்பாவை கூட்டிகிட்டு போனால் இதெல்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அடை ஆன தர்றதுக்கு முன்னாடி அவள் வாங்கிடுவா. அப்புறமா இந்த ஃபுல்லாக நாங்கள் குடித்தது வந்து கரும்பு ஜூஸ் தான். அப்புறம் இந்த ஐட்டங்க இதை பார்த்தா நான் அப்படியே அங்கேயே நின்றுவேன். எவ்வளோதான் இருந்தாலும் எனக்கு இது மேலே இருக்கிற ஆசை மட்டும் போகாது. உப்பு கொட்டி வைக்கலாம், புளி போட்டு வைக்கலாம் அப்படின்னு. இந்த டைமும் நான் ரெண்டெண்ணம் வாங்கிட்டேன். இருந்தாலும் இந்த கடை தான் ஃபுல்லாக நிறைய போட்டிருந்தாங்களா, பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் கடை தான். சின்ன பிள்ளைங்களெல்லாம் கொண்டு வந்தால் அவ்வளோதான், மொத்த கஜானாவும் காலி ஆகிரும். அதே மாதிரி தான் ச கொஞ்சம் டீனேஜ் பிள்ளைங்களுக்கும் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் நமக்கெல்லாம் இந்த ஆசை போயிடும். ஆனால் டீனேஜ் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்களெல்லாம் இந்த கிளிப்பு ஸ்லேடு இதெல்லாம் வாங்கலான்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்புறம் இந்த ட்ரீம் கேச்சர்ஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இங்கே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் கொண்டு மாட்டினோன்னா ஒரு வாரம் தான் மொத்தம் தூசி அடைஞ்சிரும். இதோ இந்த கடையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது. நான் விட்டால் மொத்த கடையும் வாங்கிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த பீங்கான் ஐட்டம்ஸ் எல்லாம். நான் மறுபடியும் இங்கே வந்தது என் ஹஸ்பண்ட் ஷாக் ஆகிட்டார். இப்போ தானே ரெண்டு வாங்கினா இவன் மறுபடியும் வாங்க போகிறாளோ அப்படின்னு. பட் நான் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். இதை பார்க்க பார்க்க ஒரு ஆசை தான். குழந்தைங்களை எப்படி விளையாட்டு பொருளை பார்த்தா ஆசையோ அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து நம்ம கிச்சனெல்லாம் என்னென்ன பொருள் வச்சு டெக்கரேட் பண்ணலாங்கிறதுல ஆசை. அப்புறமா நிறைய விளையாட்டு பொருளெல்லாம் போட்டிருந்தாங்க. என் பாப்பாவுக்கு ஒன்றரை வயசு தான் ஆகுதா, சரி இதெல்லாம் அவளுக்கு இப்போ வந்து விளையாட முடியாதுங்கிறதுனால ஜஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இனி ஒரு ரெண்டு மூணு வயசு அப்புறம்னா அவளுக்கு இதில் விளையாடுறதுக்கான ஆர்வம் வரும். அவளே நம்ம கிட்ட கேட்பா, என்னை இதில் விடுங்க, அந்த விளையாட்டில் ஏற்றி விடுங்கன்னு. அதனால் அப்படியே சும்மா பார்த்துட்டு கூட்டத்தை எல்லாம் பார்க்குறதும் ஒரு சுவாரஸ்யம் தானே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரிப்பட்ட மக்களெல்லாம் எங்கே எப்போ பார்க்க முடியும்? இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்க்குறது தான். இந்த திருவிழா பண்டம் வந்து எல்லாருமே வாங்குவாங்க. ஆனால் இப்போ வந்து நான் கொஞ்சம் ரீசெண்டாக கொஞ்ச நாளாக தான் நம்ம வந்து ஜங்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சதுனால இதை ஃபர்ஸ்ட் டைம் நான் திருவிழா கடையில் பார்த்து வாங்காமல் வர்றேன். நான்லாம் இதை உட்காந்தேன்னா ஒரு கிலோவே அப்படியே சாப்பிடுவேன், அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும். அப்புறம் இதோ இதெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட செயின் எல்லாம் நல்லா சீப் ரேட்டில் இருந்தது, ஐம்பது ரூபாய் எண்பது ரூபான்னு. அப்புறம் இது என்னென்னு தெரியுமா? இதாங்க மறி கொழுந்து. இந்த மறி கொழுந்து எப்படின்னா, நெக்ஸ்ட் டே ஸ்கூல் காலேஜ் வரும்போது நைன்டிஸ் கிட்டு தெரியும், நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி தான் எல்லா பிள்ளைங்களும் வச்சுட்டு போவாங்க. அது என்னென்னா நம்ம வந்து மண்டைக்காடு திருவிழாவுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு கெத்து காமிக்கிறதுக்காக தான். அப்புறம் இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு ரோலு, அப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா எல்லாம் இருந்தது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா இப்போ என் மனசுக்குள்ளே என்ன தோணுன்னா, இதுலலாம் ஃபுட் கலர் சேர்த்துருப்பாங்களோ, இதெல்லாம் என்ன ஆயிலில் பொரிச்சு எடுத்துருப்பாங்க அப்படி தான் இப்போல்லாம் எனக்கு சத்தியமாக தோணும். ஏன்னா நம்ம நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம்ல, அதனால் அதை பார்த்து ஆசைப்படுறதுக்கு முன்னாடியே ஒரு பயம் வந்துடுது. அப்புறமா என்ன, இது வந்து ஒரு விழா ஃபுல்லாங்க பார்க்குறதுக்கு பத்து கண்ணு வேணும். அப்படி ஒரு விழா அத்தம் முழுக்க ஃபுல்லாக விளையாட்டு தான். அதுவும் இந்த ராட்டெல்லாம் பார்த்தது எனக்கு பயங்கரமாக பயம் ஆயிடுச்சு. எப்படிடா இந்த ராட்டிலெல்லாம் உட்காந்து போகிறீங்க, இதை வந்து டெம்பரரியாக தானே கொண்டு வந்து இந்த விலையில செட் பண்ணியிருப்பாங்க, திடீர்னு அதை அத்துச்சுன்னா என்ன ஆகும், இல்லை உள்ளே இருக்கும்போது நமக்கு திடீர்னு தலை சுற்றுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு தான் என் மனசு இதை பார்க்க பார்க்க தோணிகிட்டே இருந்துச்சு. அதுலேயே அவ்வளோ க்ரௌடு அதில் ஏறுறதுக்கு. அப்புறம் இது வந்து பலூன் கன்று. இதெல்லாம் என்னங்க கூட்டம், எங்கேயுமே கூட்டமே இல்லை. இது நம்ம சும்மா அந்த ரவுண்டை த்ரோ பண்ணால் எந்த பொருள் நமக்கு கிடைக்குமோ அதை நம்ம கொடுப்பாங்கல்ல. இது இங்கே தாங்க மோசடியே. நாற்பது ரூபாய்க்கு ஆறு பலூன் போடலாம், அதுலேயே வந்து பாயிண்ட் எழுதியிருப்பாங்க. அந்த பெரிய பொருளெல்லாம் சத்தியமாக கிடைக்காது. அந்த பதினெட்டு பதினாறில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் எல்லாருக்குமே கிடக்குது. அட போங்கடா அப்படின்ட்டு நான் ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். ஏன்னா பொழுதுபோக்குக்காக தான் விளையாடுறோம். பட் இருந்தாலும் அது எப்படின்னா அந்த அதிலே வந்து பாயிண்ட் எழுதியிருக்காங்க. ஒரு பத்து பாயிண்ட்லேருந்து ஒரு இருபது பாயிண்ட்டுக்குள்ளே தான் நமக்கு விழும். அதில் எந்த பொருளும் கிடைக்க போகிறதில்ல. அப்புறம் ஏதோ இந்த பனம், சாரி பனங்கிழங்கு, இந்த பனங்கிழங்குலேயே ஒரு இது வந்து வாங்கினோம். அஞ்சு பனங்கிழங்கு ஐம்பது ரூபா. நல்ல ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி சீசனில் தான் இந்த பனங்கிழங்கு பனம்பழம் இதெல்லாம் கிடைக்கும். ஸோ எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்தி. அப்புறமா அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். அப்புறமா எங்கள் பாப்பா ஒரு விஷயத்தை அடம் பிடிச்சா. எங்களுக்கே பயங்கர ஆச்சரியம். என்னென்னா இந்த ஹீலியம் பலூனு தான். அது வேறு இப்படி பறக்குதா, அது அவளுக்கு என்ன புரிஞ்சிச்சு என்னென்னலாம் தெரில. அதை வாங்கி கொடுக்குறது கை காமிச்சிட்டே இருந்தா. சரின்னு அதில் ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரிப்பட்ட ஃப்ளவர் வேஸ் இதெல்லாம் இருந்தது. அப்புறம் இந்த செருப்பு கடைங்க சூப்பராக இருந்துச்சு மாடலெல்லாம். ரெண்டு ஷூ எனக்கும் ஒரு ஷூ பாப்பா ஒன்று வாங்கினோம். ஃபஸ்ட்டு இரநூத்தம்பதுன்னு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டெண்ணா வாங்கினதும் ஒன்று இரநூறுபாயே போட்டு கொடுத்தாங்க. நல்லா இருந்தது அந்த ஷாப்பில்.
அப்புறம் இது என்னடா இங்கே பயங்கர கூட்டமாக இருக்கேன்னு பார்த்தா ரோஸ் மில்க். இந்த பெரிய அண்டாவில் ஊற்றுற ரோஸ் மில்கே நாற்பது ரூபாங்க. சொன்னால் நம்புவீங்களா? எங்களுக்கே பயங்கர ஷாக்கு. மண்டைக்காட்டில் சீப்பாக இருந்த ஒரே விஷயம்னா இது மட்டும்தான். நானும் என் ஹஸ்பண்டும் அப்படியே பாதி பாதியாக குடிச்சிட்டு அப்படியே நடந்து சரி பீச்சுக்கு போகலான்னு பார்த்தா இதில் எங்கே பீச்சுக்கு போகிறது, அப்படியே வண்டியை திருப்புங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே திரும்ப நடந்துட்டோம். நடக்கும்போது தாங்க பார்த்தேன் இந்த புளி சர்பத்து. யாருக்கெல்லாம் புளி சர்பத்து பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு என்னமோ அந்த சர்பத் புளி சர்பத்து வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஒருவேளை நான் குடித்த ஷாப்பில் வந்து அதை ஒழுங்காக போடலையா அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் நான் எல்லா திருவிழாவுக்கு பார்த்தாலும் இந்த ஷாப்பில் பர்டிகுலராக இந்த புளி சர்பத் இருக்கிற ஷாப்பில் வந்து அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். அதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் வேறு வச்சுருக்காங்க. எனக்கு அது எப்படின்னு நல்லா தெரில. ஸோ யாருக்காவது குடிச்சிருக்கீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த சர்பத் எப்படி இருக்கும்னு. நான் குடித்தது அப்புறம் நான் இதை அப்படியே வெறுத்தே போயிட்டேன். இது என்ன இப்படி இருக்குன்னு. கோலி சோடா கூட நல்லாயிருக்கும், ஆனால் இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல இந்த டேஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா மயக்கின கிழங்கு, துண்டு கிழங்கு, பொரிச்ச கிழங்கு, துண்டு கிழங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அது கூட பொரிச்ச மீன் காம்பினேஷனே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் என்னென்னா மண்டைக்காடு ஸ்பெஷல்னே ஒன்று இருக்குங்க, தாராக்கோழி முட்டை. அதாங்க வாத்து முட்டை ஏதோ இருக்கு பாருங்க. ஒரு முட்டை இருபது இருபத்தஞ்சி ரூபா கொடுப்பாங்க. அதில் கொஞ்சம் பெப்பரெல்லாம் போட்டு அதுவும் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷுன்னு. முன்னாடியெல்லாம் மண்டைக்காடு அப்படியே ப்ளெயினாக இருக்கும். திருவிழா டைம் தான் இப்படி ஜகஜோதியாக இருக்கும். அப்புறம் இதாங்க கண்ணாளம்மன் சர்ச்சு. அந்த பக்கம் பகவதி அம்மன் டெம்பிள், இந்த பக்கம் வந்து கண்ணாளம்மன் சர்ச்சு. அவ்வளோதான், எல்லாம் பார்த்துட்டு அப்படியே டயர்டாகி நடந்து போயிட்டுருக்கோம். நேரம் இருட்ட இருட்ட தாங்க பயங்கரமாக கூட்டம் இன்னும் அதிகம் ஆயிடுச்சு. அப்புறம் சரி இது சரிப்பட்டு வராதுன்னு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலையில் எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இதெல்லாம். இந்த பொம்மையெல்லாம் நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் வாங்கினது. பாப்பா இதெல்லாம் உடனே தொடுவா, அப்புறம் அப்படியே வச்சுட்டு போயிடுவா. நான் சொன்னேன்ல உப்பு ஜாடி வாங்கினேன்னு, இந்த ரெண்டு தான். ஒன்றில் கல்லுப்பு, ஒன்றில் தூளுப்பு போட்டுக்கலான்னு வாங்கியிருக்கேன். பழசுலேயே வந்து இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸும் ஒட்டி வச்சுப்பேன், அதை வேஸ்ட்டெல்லாம் பண்ண மாட்டேன். இது ரெண்டுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதான் சரி சேமாக வாங்க வேண்டாம், ஒவ்வொன்றில் நம்ம வந்து ஒவ்வொரு டிசைன் வாங்கிக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த ஹீலியம் பலூன் தான் சரி பாப்பா பிடிச்சிருந்துச்சுன்னு வாங்கினோம். அப்புறம் நான் சொன்னால இந்த ரெண்டு ஷூஸு இந்த ரெண்டு ஷூஸ் தான் எனக்கு இதில் இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு, அதனால பொறுமையெல்லாம் நின்று பார்த்து வாங்க முடியலை. அப்புறம் இந்த ஷூவும் வாங்கினேன். இது என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இந்த ஷூ போடு நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்புறம் எங்களுக்கு ஷூ வாங்கினதும் பாப்பா வேறு ஷூ ரொம்ப பிடிக்குமா, அப்புறம் அவளுக்கும் இந்த ஷூ இந்த ஷூவும் அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அப்புறம் எனக்கு இந்த ஷூ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். என் கூட இந்த மண்டைக்காடு திருவிழா பார்த்தது எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.